வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 ஜூலை 18 வியாழக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு. ஏற்கனவே உருவாகியிருந்த வங்கக்கடல் காற்றழுத்த தாழ்வு பகுதி வட உள் மாநிலங்கள் நோக்கி, அதாவது ஒடிசா வழியாக மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேச பகுதியை நோக்கி விலகி சென்றிருக்கிற காரணத்தினால புதிய காற்றழுத்த தாழ்வு நிலை பகுதி தீவிரமடைந்து மீண்டும் ஒடிசா மேற்கு வங்க கரையை ஒட்டி வரும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில, முன்கூட்டியே 19ஆம் தேதி எதிர்பார்க்கப்பட்ட நிலையில நேற்று இரவே ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதி, ஒடிசா மற்றும் மேற்கு வங்கம் இடைப்பட்ட பகுதியில் ஏற்கனவே உருவான அதே பகுதிக்கு சற்று சில புள்ளிகள் வடக்கு புறமாக உருவாகி இருக்கிறது. இருந்தாலும் கடந்த அமைப்பை விட இது சற்று தீவிரமடைந்திருந்தாலும் குஜராத் கரையோரம் நீடித்து கொண்டிருந்த கட்டுப்பாட்டு அமைப்பு இல்லாத காரணத்தினால சற்று தீவிரமடைந்து தென்மேற்கு பருவக்காற்றை அரபிக்கடலோர மாநிலங்கள் வழியாக ஈர்க்கிறது. ஆனால் நீராவி காற்று, அதிக நீராவி கொண்ட காற்று கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா, குஜராத் வழியாக நுழைகிறது. நீராவியை குளிர்விக்கும் காற்று, இரு காற்று சந்திப்பு என்பது, அதாவது வங்கக்கடல் நீராவி, அரபிக்கடல் நீராவி இரண்டும் வடமேற்கு இந்திய பகுதியிலிருந்து வரக்கூடிய குளிர்காற்றால் குளிர்விக்கும் அமைப்பு மகாராஷ்டிரா மற்றும் ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதி, தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம், மகாராஷ்டிரா, ஒடிசா, சத்தீஸ்கர் பகுதிகளில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆக தமிழ்நாட்டில் இதனால் வானிலை எப்படி இருக்கும், தமிழ்நாட்டிற்கு பயன் தரக்கூடிய அணைகள், நீர்பிடிப்பு பகுதிகள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் வானிலை எப்படி இருக்கும் என்பதை இதில் பார்ப்போம். கேரளா வழியாக நுழையக்கூடிய காற்று கடந்த சிஸ்டம், அதாவது கடந்த 15, 16 தேதிகளில் இருந்த மழைப்பொழிவை காட்டிலும் சற்று குறையும் என்றும் குறைந்திருக்கிறது. ஏற்கனவே நீலகிரியில் 40 சென்டிமீட்டர் வரைக்கும் எட்டியிருந்த நிலையில் நேற்றைக்கு குறையும் என்றும், நேற்றைக்கு பகல் முழுவதும் அவலாஞ்சி மற்றும் சில பகுதிகளில் 10 சென்டிமீட்டர் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுத்து அதற்கு பிறகு 10 சென்டிமீட்டர் கிடைத்து ஒரு 20 சென்டிமீட்டர் வரைக்கும் மழைப்பொழிவை ஏறி இருக்கும்.
ஆனால் நேற்று இரவிலிருந்து வங்கக்கடல் நிகழ்வு ஒரு தீவிர, அதாவது நன்கு வெல்மார்க்கடு லோ பிரஷர் அளவிற்கு தீவிரமடையும் அளவிற்கு தாழ்வு நிலை தாழ்வு பகுதியாகி இருக்கிற காரணத்தினால காற்றோட வேகம் நேற்று இரவிலிருந்து நீலகிரி மாவட்டத்தில் கூடியிருக்கும், வால்பாறையிலையும் கூடியிருக்கும், பாலக்காட்டு கணவாயிலையும் கூடியிருக்கும், மைசூர் உள்ளிட்ட அதாவது வயநாடு, குடகு உள்ளிட்ட பகுதிகளிலையும் காற்றோட மேற்கு காற்றோட வேகம் கூடியிருக்கும். இதை விட கூடுதலாக மகாராஷ்டிரா, கோவா, கர்நாடகா பகுதிகளிலையும் இருக்கும், கூடியிருக்கும். அதாவது நீராவியை சுமந்து வரக்கூடிய காற்று குளிர்விக்கும் அமைப்பு ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, ஒடிசா மற்றும் சத்தீஸ்கர் பகுதிகளில் கூடுதலாக நிகழ்கிறது. மழையால் தடுக்கப்பட்டு மலை பகுதிகளில் குளிர்விக்கப்படக்கூடிய காற்று நீலகிரி மாவட்டத்திலையும் வால்பாறையிலையும் தொடர்ந்து கொண்டிருந்தாலும் கடந்த சுற்று மழைப்பொழிவில் பாதியாக குறைந்திருக்கிறது, குறையும் என்றோம் குறைந்திருக்கிறது. இந்த நிலையில கன்னியாகுமரியிலிருந்து நீலகிரி வரைக்கும் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியுள்ள கேரள பகுதி மற்றும் அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை பொழிவு தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் கடந்த சிஸ்டத்தை விட மழை பொழிவு பாதியாக குறையும் என்றும் குறைந்திருக்கிறது. இதுதான் வானிலை அமைப்பு. இதே நிலை தொடரும், இதே நிலை தொடரும். வயநாடு, குடகு உள்ளிட்ட பகுதிகளில் மழை பொழிவு தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இதே நிலை தொடரும். கடந்த சிஸ்டத்தை விட இந்த சிஸ்டம் கொஞ்சம் மழை பொழிவுல தீவிரம் குறைந்திருந்தாலும், அதாவது கடந்த சிஸ்டம் 40 சென்டிமீட்டர் மழை பொழிவை கொடுத்தது, இப்பொழுது 20-15 சென்டிமீட்டர் மழை பொழிவு கொடுக்கும் என்றும் கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்த நிலை தொடரும். ஏற்கனவே பெய்த மழையால் கபினியிலிருந்து 50,000த்திற்கு மேல் தண்ணீர் திறக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது. குறைந்தபட்சம் 35,000த்திலிருந்து 50,000 கூட எட்டலாம் என்று எதிர்பார்த்திருந்த நிலையில கபினியிலிருந்து 50,000த்திற்கு மேல் தண்ணீர் திறக்கப்பட்டு மேட்டூரை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. 50,000 என்பது கிட்டத்தட்ட ஒரு 4.5 TMC ஆகும். இந்த அளவு நீர் 24 மணி நேரம் வந்தால் மிக வேகமாக மேட்டூர் நிரம்பும். ஓரிரு நாளில் 20 TMCயை தாண்டிவிடும். ஆகவே நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை தொடரும். இந்த சிஸ்டத்தால 19ஆம் தேதியிலிருந்து தீவிரமடையும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தொடர்ந்து தீவிரமாக இருக்கிறது. இது 21ஆம் தேதி வரை இதே தீவிரத்தில் இருக்கும். கண்டிப்பாக 20ஆம் தேதி 21ஆம் தேதி வரைக்கும் இந்த மழைப்பொழிவு இப்பொழுது உங்கள் ஊரில் எப்படி இருக்கிறதோ வானிலை அதே போல் இருக்கும். அதாவது மேற்கு தொடர்ச்சி மலையில மிதமானது முதல் சற்று கனமழையும், வால்பாறை மற்றும் நீலகிரியில கனமழையும் காற்றுடன் மழையும், பாலக்காட்டு கணவாயில அப்பாஜி கவுண்டர் மத்தியில் ஏற்கனவே நாளொன்றுக்கு 5 சென்டிமீட்டர் பெய்தது, இப்பொழுது அது பாதியாக குறையும். முக்கோணத்தில், அதாவது உடுமலைப்பேட்டை மேற்கு முக்கோணத்தில், அதே போல கணபதிபாளையம் மற்றும் ஆர்வேலூர் மற்றும் இந்த நெகமம், பொள்ளாச்சி மேற்கு, தெற்கு மற்றும் ஒத்தக்கால் மண்டபம் பகுதிகளில் இருந்த மழை பொழிவு அப்படியே பாதியாக குறைந்து தொடர்ந்து கொண்டிருக்கும். கற்பனைக்கு வேண்டுமென்றால் நேற்றைய வானிலை இன்றைக்கும் இருக்கும். அவ்வப்பொழுது சாரல் வலுத்திருக்கும். ஏற்கனவே உள்ள சிஸ்டத்தால் 15, 16ஆம் தேதி பெய்த மழைப்பொழிவில் பாதியாக குறையும் என்பதுதான் இந்த சிஸ்டத்தோட தமிழ்நாட்டின் அமைப்பு. ஆனால் தெலுங்கானா, ஆந்திர பிரதேசத்தில் கடந்த சிஸ்டத்தை விட கூடுதல் மழைப்பொழிவு பொழியும் என்பதுதான் அறிக்கை. தமிழ்நாட்டின் பிற மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் பாலக்காட்டு கணவாயில் நுழையக்கூடிய காற்று நெகமம், அதாவது குறிப்பாக சொன்னால் குடிமங்கலம் பல்லடம் சாலைக்கு கிழக்கே அது சாரல் மழைப்பொழிவை கொடுக்காது. அது கடுமையான ஒரு மேகமூட்டத்தையும் குளிர்ந்த காற்றை மட்டுமே கொடுக்கும். அதாவது நெகமம், கருமாபுரம், காட்டம்பட்டி, தாசநாயக்கம்பாளையம், பெரியப்பட்டி, பெதப்பப்பட்டி மற்றும் காமநாயக்கம்பாளையம் வரைக்கும் சாரல் கொடுக்கும். உடுமலைப்பேட்டை வரைக்கும் சாரல் கொடுக்கும். அதற்கு கிழக்கே குளிர்ந்த காற்றையும் சற்று வேகம் அதிகரித்த காற்றையும் மட்டுமே கொடுக்கும். ஆனால் அச்சப்படும் அளவிற்கு தென்னையை சாய்க்கும் காற்று அல்ல. ஆனால் காற்று கொஞ்சம் வளமாக இருக்கும். காரணம், வெல்மார்க்டு லோ பிரஷராக தீவிரமடைவதற்கு சாதகம் இருக்கிற காரணத்தினால கொஞ்சம் காற்று தீவிரம் இருக்கும். சாரல் வந்தாலும் ஒரு நனைக்கும் மழைப்பொழிவாக பல்லடத்திற்கு கிழக்கே கொடுக்காது. ஆனால் பாலக்காட்டு கணவாயில் நுழையக்கூடிய காற்று வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து கொஞ்சம் புழுக்கத்துடன் கூடிய வானிலையை டெல்டா மாவட்டங்களில் கொடுக்கும். மாலை இரவிலே அதிகாலையிலே தூறல் மழை பொழிவை கடலோர மாவட்டங்களில் கொடுக்கும். அதாவது மேற்கே சாரல், பிறகு அந்த வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து மேலடுக்கிலே நீராவி, அது கடலோரம் வந்து தெற்கு காற்றின் காரணமாக, தென்கிழக்கு காற்றின் காரணமாக, அதாவது வளைந்து நெளிந்து இருக்கக்கூடிய கடற்கரையில் நுழையக்கூடிய அந்த கடற்காற்று டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வடகடலோர மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள் நுழைந்து மாலை இரவிலே தூறல் சாரல் நனைக்கும் மழைப்பொழிவை ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுக்கும். திருச்சிக்கு கிழக்கே, அதாவது சொல்லப்போனால் பல்லடம் உடுமலைப்பேட்டை சாலைக்கு மேற்கே சாரல் மழை, பல்லடம் உடுமலைப்பேட்டை சாலைக்கு கிழக்கே இருந்து மணப்பாறை வரைக்கும் வறண்ட வானிலையும், அதற்கு பிறகு அது மேகமூட்டத்தை ஏற்படுத்தி திருச்சியிலிருந்து டெல்டா மாவட்ட கடலோர பகுதி வரைக்கும் தூறலையும் சாரலையும் கொடுக்கும். அதே போல வால்பாறை பகுதிகளில் நுழையக்கூடியது கொடைக்கானல் மலைப்பகுதி வரைக்கும் சாரல் கொடுக்கும். பிறகு அது மதுரையிலிருந்து தூறல் சாரல் நனைக்கும் மழைப்பொழிவை ராமநாதபுரம் மாவட்ட உள்பகுதி, சிவகங்கை மாவட்ட பகுதி, புதுக்கோட்டை மாவட்ட பகுதிகளில் தூறல் சாரலை கொடுக்கும். பெரிய மழைக்கு வாய்ப்பில்லை. வானம் மேகம் சூழ்ந்து காணப்படும். தூறல் சாரல் மழைப்பொழிவிற்கு, நனைக்கும் மழைப்பொழிவிற்கு ஆங்காங்கே வாய்ப்புண்டு. ஆனால் கடுமையான மேகம் திரண்ட வானிலையாக அனைத்து மாவட்டங்களிலும் இருக்கும். அதே போல நீலகிரி மாவட்டம் மறைக்கும் பகுதி, ஈரோடு மாவட்டம் வடக்கு பகுதியில் கொஞ்சம் தூறல் நனைக்கும் மழைகள் இருக்கும். அது அப்படியே நாமக்கல் மாவட்டம், சேலம் மாவட்டத்திற்கு தூறல் நனைக்கும் மழைப்பொழிவையோ அல்லது கடும் மேகமூட்டத்துடன் துளி துளியாக சாரல் விழுந்துவிட்டு பிறகு அரியலூர், பெரம்பலூர் தாண்டி திருச்சி மாவட்ட வடக்கு பகுதி தாண்டி கடலோரம் வரைக்கும் ஒரு தூறல் நனைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். அதே போல மைசூரிலிருந்து வரக்கூடிய, அதாவது வயநாடு குடகு பகுதிகளில் பெய்துவிட்டு, அதாவது ஏரங்கி, ஏமாவதி மற்றும் குடகு பகுதிகளில் பொழிந்துவிட்டு வரக்கூடிய அந்த வறண்ட காற்று, அதாவது குளிர்ந்த காற்று கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டத்தோட மேற்கு பகுதி வரைக்கும் சாரல் தூறல் துளிகளை மேகமூட்டத்துடன் கூடிய வானிலையை கொடுத்துவிட்டு பிறகு அந்த தூறல் துளியும் வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து வடகடலோர வட உள் மாவட்டங்கள் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி பகுதிகளுக்கு தூறல் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் நனைக்கும் மழைப்பொழிவு, லேசான மிதமான மழைப்பொழிவு மாலை இரவிலே திருவள்ளூர் மற்றும் சென்னை, செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டங்களுக்கு இன்று மாலை இரவிலே இருக்கிறது. புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். அதாவது தமிழ்நாட்டிலே பெரிய அளவிலே மழைக்கு வாய்ப்பில்லை. ஆனால் மேற்கு தொடர்ச்சி மலையில தென்மேற்கு பருவமழை கடந்த சுற்று கடந்த 15, 16 பெய்ததை காட்டிலும் சற்று குறைவாக பாதியான மழைப்பொழிவு 15 சென்டிமீட்டர் வரைக்கும் நீலகிரி மாவட்டத்தில் இருக்கும். இந்த சிஸ்டத்தால் 15 சென்டிமீட்டர் வரக்கூடிய 2 நாட்களுக்கு இருக்கும், 3 நாட்களுக்கு கூட இருக்கலாம், 10ஆக கூட குறைந்திருக்கலாம். இது அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளுக்கு நல்ல ஒரு நீர்வரத்தை கொடுக்கும். வயநாடு, குடகு போன்ற பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவு தொடர்ந்து கொண்டிருக்கும். ஏற்கனவே பெய்த மழையால் ஒரு 50,000 கனஅடி வந்து கொண்டிருக்கிற நிலையில இந்த மழையால் ஒரு 30,000 கனஅடி என்று தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும் நிலையில 50,000 என்பது ஓரிரு நாளிலே 30,000 35,000 குறைந்து பிறகு 20,000த்திற்கு குறையாத நீர்வரத்தை கபினி மற்றும் கபினி அணையிலிருந்து கொடுக்கும். அதனால மேட்டூருக்கு குறைந்தபட்சம் 2 டிஎம்சிலிருந்து 5 டிஎம்சி, 4.5 டிஎம்சி வரைக்கும் தண்ணீர் தொடர்ந்து கிடைத்து கொண்டிருக்கும். அதே போல அணைகள் நீர்மட்டத்தை பார்க்கும் பொழுது கண்டிப்பாக இப்படி சீரான பெய்யக்கூடிய மழை இந்த மாத இறுதியில, அதாவது 24ஆம் தேதி வாக்கில் மேலும் ஒரு நிகழ்வு உருவாக இருக்கிறது. அந்த நிகழ்வு ஒடிசாவின் வடக்கு பகுதியில் உருவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிற காரணத்தினால தொடரும் இந்த சாரல் மழை, அதாவது இப்பொழுது பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழையில் இன்னும் கொஞ்சம் குறைந்து 24இலிருந்து மாத இறுதி வரை இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் ஒரு தீவிர மழைனா ஆடி பெருக்கு தினத்திலிருந்து தீவிரமடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அப்பொழுது தமிழ்நாட்டிலே வளிமண்டல சுழற்சியும் இருந்து மழை பொழிவு அதிகரித்தும், அது 24ஆம் தேதி பெய்யக்கூடிய மழை தமிழ்நாட்டில் மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் இருக்கும், கணவாய் பகுதிகளிலையும் இருக்கும், காற்று பகுதியிலையும் இருக்கும், தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்கள்லையும் இருக்கும், டெல்டா மாவட்டங்கள்லையும் இருக்கும், வடகடலோரம் வடமுள் மாவட்டங்கள்லையும் இருக்கும். ஆக தென்மேற்கு பருவமழை எப்பொழுது தீவிரம் குறைகிறதோ அப்பொழுது தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்களில் பிற மாவட்டங்களில் வெப்பசலன இடிமழை பொழிவு, மாலை இரவு இடிமழை பொழிவு, மாலை இரவு இடிமழை பொழிவு இல்லாவிட்டாலும் தூறல் மழைப்பொழிவு, புழுக்கத்திற்கு பின்பு நிசப்தமான ஒரு வானிலை, தூறல் நனைக்கும் மழைப்பொழிவெல்லாம் இருக்கும். ஆகவே மேற்கு தொடர்ச்சி மலையில இப்பொழுது பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை கடந்த மழைப்பொழிவை விட குறைவாக இருந்தாலும் அடுத்த சிஸ்டம் 24 உருவாகும் பொழுது அது இதே அளவோ அல்லது இதுக்கு குறைவாகவே இருக்கும். ஆனால் உள் மாவட்டங்களில் இப்பொழுது இருக்கும் மழைப்பொழிவை, தூறல் மழைப்பொழிவை, நனைக்கும் மழைப்பொழிவை மேகமூட்ட வானிலையை காட்டிலும் சற்று தெளிவடைந்து 24க்கு மேல் மாலை இரவு மழைப்பொழிவை தமிழ்நாட்டின் பெரும்பாலான மாவட்டங்களில் கொடுக்கும். ஆனால் பெரிய அளவிலே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நிரப்பு மழையோ அல்லது கொட்டி தீர்த்து உங்கள் வயல்களை நிரப்பும் மழையோ இப்பொழுதைக்கு இல்லை. ஆகவே அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் அணைகளுக்கு சீரான நீர்வரத்தை கொடுக்கும். கர்நாடகாவில் நல்ல மழை பொழிந்து வருகிற காரணத்தினால மேட்டூருக்கு நீர்வரத்தை கொடுத்து சீராக உயரும். அதற்கு தனியாக ஒரு அறிக்கை ஒன்று சமர்ப்பிக்கிறேன், அணைகள் மட்டத்திற்காகவும் நீண்டகால வானிலை அறிக்கையாகவும். தொடர்ந்து அந்த அறிக்கையும் பார்த்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இப்போ தென்மேற்கு பருவமழை பின்மழை என்று அறிவித்திருக்கிறோம். கண்டிப்பாக ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் முன்பகுதி வரைக்கும் தீவிரமடையும். அது படிப்படியாக தீவிரமடையும். அது தொடர்பாக ஏற்கனவே நீண்டகால அறிக்கையில் வழங்கியிருக்கிறோம். வடகிழக்கு பருவமழையும் சிறப்பாக இருக்கும். லானினா மற்றும் நெகட்டிவ் ஐஓடி காரணமாக சிறப்பாக இருக்கும் என்று சொல்லியிருக்கிறோம். இதில் எந்த மாற்றமும் இல்லை என்பதை அறிந்து புரிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.